Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். பங்குனி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேசராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் ராசி அதிபதியான செவ்வாயும், ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவானும், ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவானும், ராசிக்கு லாபம் மற்றும் விரயஸ்தானத்தில் புதனும், ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனும் அமர்ந்து இருப்பதால் மேசராசி அன்பர்கள் மேற்கொள்ளும் நல்ல முயற்சிகளில் பல வெற்றிகளை பெறுவீர்கள். தேவையான அளவிற்கு பொருள் வரவும் தனவரவும் இருக்கும். சில மேசராசி அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகளும் கிடைக்கும். நிலபுலன்களின் சேர்க்கை உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். தங்களுக்கு இருந்த கவலைகள் நீங்கும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறிவிட வாய்ப்புகள் மிக அதிகம். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். திருமண வயது வந்தும் திருமணமாகாத அன்பர்களுக்கு வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பம் ஆகும். சில அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மேசராசி அன்பர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறுவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்து இருப்பதால் சில மேசராசி அன்பர்களுக்கு பண விரயம் அல்லது கௌரவ குறைவு உண்டாவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். பெண்கள் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிக மிக நல்லது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் நுட்பமான அறிவும் புகழும் உண்டாகும். நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். பெண்களுக்கு சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக மார்ச் மாதத்தில் பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகள் வருகின்றது. மேசராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலையின் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். திட்டமிட்டு செயல்படுங்கள். இல்லையெனில் அவைகள் வீண் அலைச்சல்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். பங்குனி மாதத்திற்கான சுப தினங்களாக மார்ச் மாதத்தில் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளும், ஏப்ரல் மாதத்தில் ஒன்று, நான்கு, ஐந்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி பகல் முதல் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. சுப்பிரமணியர் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். குரு பகவான் வழிபாடு தங்களுக்கு யோகத்தை அளிக்கும். மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை உள்ள பங்குனி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். பங்குனி மாதத்திற்கு இரண்டாம் தேதி, மார்ச் மாதத்திற்கு பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், பங்குனி மாதத்திற்கு மூன்றாம் தேதி, மார்ச் மாதத்திற்கு பதினேழாம் தேதி திங்கட்கிழமையும், பங்குனி மாதத்திற்கு பதினேழாம் தேதி, மார்ச் மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையும், பங்குனி மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி, ஏப்ரல் மாதத்திற்கு நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையும், பங்குனி மாதத்திற்கு இருபத்தி நான்காம் தேதி, ஏப்ரல் மாதத்திற்கு ஏழாம் தேதி திங்கட்கிழமையும், பங்குனி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி, ஏப்ரல் மாதத்திற்கு ஒன்பதாம் தேதி புதன்கிழமையும், பங்குனி மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி, ஏப்ரல் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. பங்குனி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது மார்ச் மாதம் இருபதாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருகின்றது. பங்குனி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது ஏப்ரல் மாதம் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் வருகின்றது. பங்குனி மாதத்திற்கான அமாவாசை திதியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகின்றது. பங்குனி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. வாஸ்து நாள் இந்த மாதத்தில் இல்லை. பங்குனி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன், சுக்கிரன் மற்றும் ராகு பகவான் மீனராசியில் அமர்ந்தும், குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்தும், சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி பகல் வரை மீனராசியில் அமர்ந்தும், ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பகல் வரை கும்பராசியில் அமர்ந்தும், ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பகல் முதல் மீனராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் உத்திரம் நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.